சாதாரணமா மாலை போட்டாலே யாருக்கும் நோய்கள் வராது, கண்டிப்பா வராது. ஏன்னா சர்வலோக நிவாரணதன் மந்திரமூர்த்தியே சரணமையப்பா அப்படின்னு ஐயப்பனுக்கு ஒரு சரணமே இருக்கு, அன்னதான பிரபுவேன்னு ஒரு சரணமே இருக்கு இல்லையா? அப்போ மாலை போட்டாச்சுன்னா எந்த வியாதியும் வராது. வந்துதா ஏதோ நம்ம ஒரு டோலோ போடுறோமோ ஏதோ போடுறோமோ ஏதோ போட்டுக்கலாம். ஆனால் சபரிமலைக்கு போய் திரும்பி வரும் வரை உன் உடல் நலத்திற்கு எந்த கேடும் வராது, எந்த ஆபத்தும் வராது, தைரியமா கட்ட இடுறான்னு குருசாமி. அதனாலதான் சொல்றேன், இருமுடிய தலையில வச்சா உன் வியாதி போயிடும். அப்படிப்பட்ட இருமுடியை நீ உன் வீட்டிலேருந்து எடுத்துன்னு போகணும். அதுதான் விசேஷம். நீ எங்கேருந்து கிளம்புறியோ அந்த டெஸ்டினேஷன்ல இருந்து இருமுடி எடுத்துன்னு போகணும். சில பேர் வசதிக்காக இங்கேருந்து யாருப்பா இருமுடியை தூக்கின்னு போறது, அங்க பம்பையில கட்டுறாங்கப்பா, அங்க கட்டிக்கலாம்பா. தயவு செய்து அந்த எண்ணம் இருந்தால் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை கேட்பவர்கள் உங்க நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, இந்த நினைப்பை நீங்கள் மாற்றிக்கொண்டுதான் ஆக வேண்டும். பம்பை வரைக்கும் போயிட்டு பம்பையிலேருந்து இருமுடி கட்டுறது அவ்வளவு உசிதமான காரியம் அல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை சாமி, பம்பையில மேல் சாந்தி தான் கட்டுறாங்க இருமுடி இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிந்தவரை பம்பையிலே வருகின்ற நெய் சபரிமலையில அபிஷேகம் பண்ணிட்டு வர நெய் நீங்க பார்த்தாலே தெரியும். அந்த நெய்யை இப்ப ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ண நெய்யே திருப்பி வருது. அப்ப நீங்க ரீசர்க்குலேட் பண்ற மாதிரி திருப்பி திருப்பி ரீசைக்கிளிங் மாதிரி இதே நெய் அபிஷேகம் பண்ண நெய்யை திருப்பி அதே ஐயப்பனுக்கு பண்றதுல என்ன பிரயோஜனம் இருக்கும்? முடிவை உங்களுக்கு விடுகிறேன், நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள்.